பாண்டியன் ஸ்டோர் தொடர். அரசி கல்யாணத்திற்காக வீட்டில் எல்லாரும் கூடி இருக்கிறாங்க. அரசியை காணோம் என்று சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இந்த நேரத்தில் ஒரு கார் வருது. அதில் குமாரவேலு இறங்கி வராரு. உங்கள் பொண்ணை நான் பத்திரமா கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்கிறாரு. உள்ளே இருக்கிற அரசி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே இருக்கிற தாலி எடுத்து அவளே கிட்ட கீழே இறங்குறாங்க. நான் தான் வேணும்னு ஓடி வந்துட்டு அவங்க பொண்ணு, அவளை நான் 10 நைட்டு ஃபுல்லாக என் கூட தான் இருந்தா, இப்போ நான் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துக்கிறேன்னு குமாரவேலு சொல்கிறான். இவன் பொய் சொல்கிறான், அப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, இவன் ஏதோ பண்ணியிருக்கிறான்னு சொல்லி கதிர் அடிக்க பாயிறாரு. அங்கே இருக்கிற செந்திலும் சரவணனும் அடிக்கிறாங்க. அங்கே இருக்கிற சக்தி சத்தம் போட்டு தடுத்து இழுத்து விடுறாரு. அங்கே இருக்கும் கூட்டத்தினருக்கு மத்தியில் அரசி தாலி எடுத்து வெளியே நிற்றா. எல்லாரும் அதை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. குமாரவேலு திரும்பி பார்க்கும்போது தாலியோடு நிற்கிற அரசி ஒன்றுமே புரியலை, அதிர்ச்சி ஆயிடுறான் குமார். நம்ம ஒரு திட்டம் போட்டா இது என்ன புதுசாக இருக்குன்னு குழம்பி போய் நிற்கிறான். நான் இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்லி அழுதார், புலம்புனார். அதுக்காகத்தான் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நமக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருக்கிறாரு, அதனால சொல்லித்தான் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அங்கே இருக்கும் ராஜுவும் மீனாவும் ரொம்ப கோவப்படுறாங்க. போயும் போய் இவனையா கல்யாணம் பண்ணிக்கிட்ட, உனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆளே கிடைக்காதா, ஏன் உனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் நிச்சயம் பண்ணி கல்யாணத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க, போயும் போய் இவனையா கல்யாணம் பண்ணிக்கிட்டு மீனா ரொம்ப கேவலமாக பேசுகிறா. குமார் கொடுக்குற சக்தி என் பையனை பற்றிலாம் அப்படி பேசுகிற வேலை வச்சுக்காது, அவன் யாருன்னு சொல்லி ஒரு மாதிரி அவர் உயர்த்தி பேசுகிறாரு. சக்தி மீனாவை பேச்சை தடுக்கிறாரு. அங்கே இருக்கிற தங்கமயிலோட அம்மா தங்கமயில்கிட்ட மீனா பாரு எப்படி பேசுகிற, நீ நான் சும்மா நிற்கிறேன்னு மீனா கிட்ட தங்கமயில்கிட்ட செய்க காட்டுறாங்க. கோபத்தில் கொதித்து போயிருந்த கோமதி அரசியை அடிக்கிறா, திட்டுறா, ஏன் இப்படி பண்ணுன, அவமானப்படுத்துறிய அப்படின்னு. அங்கே இருக்கிற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பாண்டியனையும் கோமதியும் அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. அங்கே இருக்கிற கோமதி பாண்டியன் கிட்ட அரசியை மன்னிப்பு கேட்குறா, அழுவுறா, காலில் விழுந்து அழுவுறா. கோமதி தள்ளி விடுறாங்க, பாண்டியனும் உதறி தள்ளுறாரு. குமார் வீட்டில் உள்ள எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இது எப்போ இருந்துச்சு, நீ எப்போ லவ் பண்ண, நீ இப்படி கல்யாணம் பண்ண ஆளுக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. குமாரால் எந்த பதிலும் சொல்ல முடியல. இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிட்டு முழிக்கிறான், மறுக்க நினைக்கிறான், மறுக்க தெரிவிக்கவும் முடியல. அங்கே இருக்கிற எல்லாரும் மேலேயும் சாபம் விடுறாங்க மாப்பிள்ளையோட அம்மா. அப்போ சக்தி சொல்கிறாரு, உன் நீ சாபம் அந்த பக்கத்தோட வச்சுக்க, இந்த பக்கம்.